எந்த விதமான wrestling செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏ பால், விஷனரி எங்கே போனார்? பிரான்சன், இப்போ நாம் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறோம். ஏன்னா சிஎம் பங்காக இருக்கட்டும், அல்லது எல்ஏ நைட்டாக இருக்கட்டும், ஜே உசோவாக இருக்கட்டும், சாமியாக இருக்கட்டும், பென்டாவாக இருக்கட்டும், பல பேர் நமக்கு எதிரிகளாக இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே ஈடுகட்டணும்னா பிளான் ஏ மட்டும் போதாது, நமக்கு அடிஷ்னலாக ஒரு சில விஷயங்களும் தேவை. அதுக்காக விஷனரி முக்கியமான ஒருத்தரை தேடி போயிருக்கிறாரு. அது வந்து பிளான் பி அப்படிங்கிற மாதிரி பால் ஹேமன் சொல்கிறாரு. என்னது பிளான் பியா? அது என்ன பிளான் பி? அதை பற்றி சொல்லுங்களேன். அதாவது அது என்னன்னா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு ப்ரான் பிரேக்கர் வந்துட்டார். இல்லை வேண்டாம் பால், அது என்ன பிளான் பி அப்படிங்கிறத சொல்ல வேண்டாம். ஏன்னா இங்கே இருக்கிறவங்க மூலியமாக அந்த பிளான் பி ஒருவேளை கசியலாம். அந்த பிளான் பி விஷனரிக்கு மட்டும்தான் தெரியணும் அப்படின்னா விஷனரிக்கு மட்டுமே தெரியட்டு, எங்களுக்கு அந்த விஷயம் தெரிய வேண்டாம்.